Gautham பாய்.
ஹாய். பிரைடல் மேக்கப்புக்கு போகிறோம். டைம் இப்போது 2:15.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பண்ருட்டி வந்துடும். அங்கே போயிட்டு டீ குடிச்சிட்டு நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா அரியலூர் போகிறோம்.
வர வழியில்
வர வழியில்
கங்கைகொண்ட சோழபுரம் போகிறதா பிளான் இருக்குது. போக முடியுதா பார்க்கலாம்.
பார்க்கலாம். பண்ருட்டி வந்துட்டோம். எவ்வளோக்கு? நெய்வேலி வந்துட்டோம். இதுதான் என்எல்சி ஆர்ச் கேட்டு. இப்போ அங்கே ஒரு டீ கடையை பார்த்தாச்சு. ஸோ அதனால் you turn போட்டு குடிக்க வேண்டியதுதான். பண்ருட்டியில் குடிக்கலாம் பிளான் போட்டு நெய்வேலி தாண்டி வடலூர் வந்துட்டோம். கம்மே.
எங்க பாடுறா?
வாங்க, என்ன யாரையும் எடுக்காதீங்க.
சரி, எடுக்கல.
என்னது?
நியூட்ரி சாய்ஸ் வேணுமா, மேரிகோல்டு வேணுமா?
Nutri choice, nutri choice.
வினோ ஊர் வச்சு சாப்பிட நல்லா இருக்கும்.
ஆமாம், நியூட்ரி சாய்ஸ் வாங்க.
தர மாட்டானா இவன்?
சாப்பிட மாட்டானா? என்ன ஒரு திமிரு.
கேளு அவன்கிட்ட.
ஆக்சுவலாக இப்போ அவர் பன்னு தான் சாப்பிடுவார்னு நினைக்கிறேன். பண்ணை சாப்பிட்டான். வினோ கையில் கொடுத்தா தான் வாங்க மாட்டான், பசங்க கையில் கொடுத்தா வாங்குவான்.
குடு.
குட்ரா சுருண்டு. சாப்பிட மாட்டான்டா. இவன் சாப்பிட மாட்டான் போல, மதிக்க மாட்டான். தேவையா உனக்கு இது? ஆ, நம்ம ஊர் நாய் நினச்சியா இது? வடலூர் நாய் நூறு. நிலா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கான். அங்கே பாருங்க, மேலே இருக்காப்புல. நிலா பாய், நிலா பாய். நிலாவா லைட்டாக தெரில இது, அந்த அளவுக்கு இல்லை, எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கானுங்க. சூப்பராக இருக்குது நிலா பார்க்க. ஐ, இவன் யாரா கோமாளி குறுக்க? ஏய் போடா, உள்ளே போடா. ஃபோட்டோ எடுக்கணுமாடா?
ஏறா போட்டாரா?
வந்துட்டேன்டா. ஒரு ஃபோட்டோகிராஃபர்ன்றது.
சரி ஓகே, அப்புறம் கார் ஓட்ட முடியாது. ஸோ அதனால் நம்ம போயிட்டு
அந்த இது இருந்துச்சு நல்லா இருக்கும்ல ஸ்டாண்டு. சர்வீஸ் ரோடா தானே போகிறோம்.
This is சொல்கிறா கௌம, இந்த கோயிலோட பெருமையெல்லாம் கௌதமுக்கு நல்லா.
this is நல்லா இருக்கும்.
நம்ம விடிஞ்ச உடனே இங்கே வந்து பார்க்கலாம்.
ஈஸ்ட் எது?
உள்ளே நான் உங்களை சுற்றி காமிக்கிறோம். கங்கைகொண்ட சோழபுரம் பார்த்தீங்கன்னா அது நம்ம 10th social புக்கில் இருக்குது.
சோசியல் புக்கா?
ஆமாம், நான் படிச்சிருக்கேன்டா.
ராஜராஜ சோழனோட பையன் கட்டினது.
ராஜராஜ சோழனோட பையன் கட்டினது.
ராஜேந்திர சோழன்.
என் பையனும் வருங்காலத்தில் கோயில் கட்டுவான். கொத்தனாராயி கொத்தனாராயி இதோட பெரிய கோயிலே கட்டுவான்.
இதெல்லாம் கட்ட முடியும்.
என்ன கௌமே?
ஆமாம் ஆமாம்.
மண்டபத்துக்கு வந்துட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு தான் வந்தோமே, மேக்கப் பண்ணுறதுக்கு. ஆர்டிஸ்ட் பின்னாடி தான் இருக்காங்க, மறைஞ்சு நிற்கிறாங்க. அவங்க தான் விஷா மேக்கப் ஆர்டிஸ்ட்.
அசிஸ்டன்ட் இந்த பக்கம் இருக்கேன்.
அசிஸ்ட்லாம் தேவையில்ல நம்மளுக்கு, பொண்ணு தான் தேவை. அவங்க தான் பொண்ணு, அஸ்வினி. அஸ்வினி இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை அவங்கள.
மேன் அது நார்மலா உட்காரு.
ஃபங்க்ஷன் எல்லாம் சிறப்பாக முடிஞ்சுது. முடிச்சிட்டு இப்போ நம்ம நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் பார்த்தா நம்ம பிளான் தான் பார்க்கலாம். மீன் சுருட்டி காட்டுமன்னார் கோவில்,
மீன் செட்டு சொல்லாதடா. சோழபுரம், கங்கைகொண்ட சோழபுரம்.
சோழபுரம்
நீங்க எல்லாம் இப்ப இங்க
கோவிலுக்கு வந்துட்டோம்.
ஏய் இந்த ஹோட்டலில்
ஆனால் ஹோட்டலா நாங்கள் ஒன்றும் சாப்பிடல, சாப்பிட்ணும். மண்டபத்தில் எங்களுக்கு செட் ஆகல, நான்வெஜ்ஜே சாப்பிட்டு பழகிட்டோம்.
உள்ள போயிடுவா.
ஐய் போடா முன்னாடி போடா.
என்ன எதுவுமே எதுவுமே இல்லை.
ஒன்றுமே இல்லையா, தோசை பூரி தான் இருக்கான்.
அவ்வளோதான் நல்லா கிழங்கு இருக்குல்ல. ஆ
கிழங்கு சாம்பார் எதுவும் இருந்தாலும் ஓகே தான்.
ம்.
இன்னும் உனக்கு என்ன வேணும்?
எனக்கு முட்டை தோசை வேணும்.
உனக்கு
ரெண்டு கல்லு.
ஐயோ கல் வெளில போய் எடுத்தாரு இரு.
அஜய்க்கு லொல்லு.
ஃபைனலி வேற இப்படி கங்கைகொண்ட சோழபுரம். ஃபைனலி சோழர்கள் வாழ்ந்த இடத்துக்கு கண்டுபிடிச்சிட்டோம்.
சோழர்கள் வாழ்ந்த இடத்தை கண்டுபிடிச்சிட்டோம்.
லுல்லு அஜய் குட்டி, சுப்புலட்சுமி காபிதகா.
சன் டிவி செய்திகளுக்காக
வந்து
அஜய்
வினோ, இந்த கோவிலை பற்றி உனக்கு ஏதாவது அனுபவம் இருக்கா?
ஹாஞ்சி. இருக்கு.
ஒன்றும் தெரியாது.
நான் இது வரைக்கும் 3 தடவை வந்திருக்கேன் இங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து காலேஜ்ல இருந்து கூப்பிட்டு வந்தாங்க.
ம் ஓகே.
செகண்ட் டைம் ஃபேமிலியா வந்தோம்.
பின்னாடி கட்டக்கத்தை அடிச்சு கீழே வந்துடாது.
தேர்ட் டைமும் ஃபேமிலியா வந்தோம்.
ஆ ம்.
இருந்தாலும் நான் திரும்பவும் வந்துகிட்டே இருப்பேன்.
அக்கா நீங்கள் சுப்புலட்சுமி
ஏன்னா இங்கே அன்னதானம் போடுறாங்க தினமும்.
என்னடா
கோயிலை பற்றி உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு எதுவும் தெரியாது.
கௌதம உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு எதுவுமே தெரியாதுடா.
இவங்களுக்கே ஒன்றும் தெரியல, நான் பச்சை குழந்தை, எனக்கு என்ன தெரியும்? ம்.
என்ன தாயே
நாகலிங்க பூவா? ஐ நூறா.
நாகரிகம் ஏன் இங்கே வந்தாப்புல?
நாகலிங்கம் ஏன் இங்க வந்தாப்புல தெரியல.
அதே ஒரு மேலே இப்படி கை நீட்டி ஒரு வீடியோ எடுத்துக்க.
சரி போகிறோம் இப்போ. எதுடா?
மேலே இப்படி கை நீட்டி ஒரு வீடியோ எடுத்துக்க. ரெண்டாவது கை இப்படி கையை கீழே இருக்கும்போது கையில் பூ இருக்கணும்.
Old style. This is Nandi. இது வந்து சிவன் கோவில், ராஜராஜ சோழன் கட்டினது தான்.
அவர் கட்டலப்பா.
அவன் பையன் கட்டினது தான்.
அவன் பையனும் கட்டல.
ஆ பையங்க. ஆ கொத்தனார். இது காவியா, இது அஜய்.
குழி எங்கே இருக்குன்னு தெரியல.
குழி கிடையாது, கிளிடா.
ஐய் எங்கே இருக்குடா?
மேலே வர்றா.
போயிடுச்சா? என்ன சொன்னாங்க?
குழி
ஏய், இதோ இருக்கான் பாரு, இங்க பாரு,
குழி கிடையாது, கிளி.
இல்ல இல்ல, அங்க உள்ள போக போனீங்க.
போயிட்டு உள்ள சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. வீடியோ எடுக்கக்கூடாதுன்னாங்க. அப்பயும் போயிட்டு தெரியாமல் ஒரு ஷாட் எடுத்துன்னு வந்துட்டேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த கல்லை வேறு திருடிட்டு எடுத்துகிட்டு போகிறோம் நாங்கள். வீட்டில் போய் கோயில் கட்ட போகிறோம்.
போலே அம்மா போலே உன்னை தூக்கின்னு வாச்சா போலே ஓடி வாடி செல்ல.
பாரு.
மைமா.